இந்தாப்பா.
ஐயோ
சகோதரர், எதுக்காக நீ ஒளியிற?
அத நான் சொல்றேன். வியாபாரத்தை டெவலப் பண்றேன் டெவலப் பண்றேன் அப்பப்ப கடை வாங்கி 2 லட்சம் ஆச்சு. இது வரைக்கும் வட்டியும் வரல, அசலும் வரல. என்னடா பதில காணா?
2 நாளைக்கு முன்னாடி தான் வந்து எதுவுமே இல்லைன்னு கிராம போனை தூக்கிட்டு போனீங்க. அதுக்குள்ள வந்தா என்ன அர்த்தம் அழகேசனே?
ஓ அழகேஷ்,
5 வட்டி அழகேசன்.
நான் துபாயில இருக்கும்போது சீனு அடிக்கடி ஃபோன் பண்ணி உங்களை பத்தி பெருமையா பேசுவாப்ல.
ஏய் ஏய் இரு இரு, நீ பெங்களூர்ல வேலை பார்க்கறானே சீனு சொன்னா, நீ எப்ப துபாய் போன?
ஆமாடா, நீ எப்ப போன?
அது எப்படியோ பெங்களூர் வழியா துபாய். இந்த பார், இனிமே என்னை பத்தி எது பேசினாலும் ஃபர்ஸ்ட் என்கிட்ட கேட்டு பேசு. நான் துபாய்க்கு போனது நல்லா சம்பாரிச்சு உங்க காசை திருப்பி கொடுக்கலான்ட்டு தானே.
இது இது நம்ம ஊர் ரூபாயா இருக்கா இல்ல திராமா இருக்கா?
எல்லா நாட்டு காசு இருக்குண்ணே. சீனு, இந்த பேக்ல இந்த பணம் எங்க?
என்ன கேட்டா உன் பேக்கு உனக்கு தானடா தெரியும்.
ஆ, ஞாபகம் வந்துருச்சு. ஃபிளைட்ல என் பக்கத்துல திருச்சியில இருந்து தர்மராஜன் ஒருத்தர் உட்காந்துருந்தாரு. அவர் பேக்கும் இதே மாதிரி இருக்கிறதுனால ஒருவேளை பேக் மாதிரி எத்தனை போயிருப்பாரோ?
ஏய் பொட்டி மாறி போச்சா?
இல்லண்ணே, இது மாதிரி எதனா நடக்கும் தெரிஞ்சுதான் அவர் ஃபோன் நம்பர் வாங்கியிருக்கேன். என்கிட்ட துபாய் ஃபோன் தான் இருக்கு. ஏ சீனு, ஃபோன் கொடு.
அது ஃபோன் இருக்கு, ஆனா பேச முடியாது, ரீசார்ஜ் பண்ணல.
ஆட, இவன் ஒரு பிசினாரு. இருப்பா, ஏன் போன தரேன் பேசுப்பா.
ஓகே, தேங்க்ஸ்ண்ணே. இதுக்கும் சேர்த்து திராமா வாங்கிக்கோங்க.
ஓஎஸ்
ஹலோ தர்மராஜன் சார், நான் ரகு பேசுறேன். அதான் ஃப்ளைட்ல உங்க கூட பக்கத்துல வந்தானே. அது ஒன்றும் இல்லை சார், பொட்டி மாறிடுச்சு. என்னது பொட்டி மாறலையா சார்? அந்த பொட்டியில் இருக்க பணத்தை வச்சு தான் இங்க ஒரு தங்கமான மனுஷனோட கடனை தீக்கணும்.
ஹலோ.
அண்ணே, பொட்டி எடுக்கவில்லைன்னு சாதிக்கிறானே, நியாயத்தை கேளுங்க. ம்,
கொண்டா கொண்டா கொண்டா. ஏப்பா யம தர்மராசா, பொட்டியை கொண்டாந்து கொடுத்துறப்பா.
பொட்டியா? என்ன பொட்டி?
தீ பொட்டி. இலை தீவெட்டி தலையா, நீ எங்க இருக்கேன்னு சொல்றா, நானே வந்து வாங்கிக்கிறேன்.
நான் கும்பகோணத்துல இருக்கேன், நீ எங்கடா இருக்க?
நானும் கும்பகோணம் மசாலா கேஃப்ல தான்டா இருக்கேன்.
எஸ்,
நீ தைரியமானவனா இருந்தா, ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா, நீ மசாலா கேஃபுக்கு வாடா.
என் அப்பனை பத்தியா பேசுற? டேய், மசாலா காஃபி வண்டி விடுறா.
வேற நல்ல ஹோட்டல் நிறைய இருக்கு சார்.
டேய், போட்ட நான் சொன்னதை செய்டா.
நீ சொல்றத நான் என்னடா செய்யறது? நான் சொல்றத நீ செய்டா. பொறுக்கி, புறம்போக்கு, பரதேசி, பண்ணாட, திருட்டு எச்சிக்கால நாய.
சூப்பர்.
நான் யாரும் தெரியாம நீ பேசுறடா.
டேய், நீ யாருங்கிறது எனக்கு அவசியம் இல்லடா. ஆனா நான் யாரு நீ தெரிஞ்சுக்கிட்டா பேசுறா. நான் தான்டா அஞ்சு வட்டி அழகேசன் பேசுறேன்.
கும்பகோணம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் தர்மராஜ் கிட்டே இவ்வளவு தெனாவட்டா பேசுறியா? வந்துட்டு இருக்கேன்டா.
துபாய் தம்பி, என்ன போலீஸ் இன்ஸ்பெக்டர்ன்றான்?
Oh my God, தெரியாம ஒரு நம்பர் தப்பா போட்டேன்.